வாழ்ந்த உம்மத்துகள் மேலானவர்களா, உம்மத்தை முஹம்மதிய மேலானவர்களா? சரி, அந்த உம்மத்துக்கு நபிமார்கள் வந்து கூட இருந்து லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லி கொடுத்தாங்க, நமக்கு மட்டும் யாரும் சொல்லிக் கொடுக்க ஆள் இல்லையா? அதே ரசூலுல்லாஹ் தான் இங்க இருக்கிறாங்க. நீ பார்க்கலன்னா என்ன செய்ய முடியும்? அதே முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் கௌசுல் ஆலம் முஹியுத்தீன் ஆண்டகிலே வந்து ஞானங்களை சொல்லிக் கொடுத்தார்கள். அதே முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் ஹாஜி அஜ்மீரி நாயகத்தில் வந்து கலிமாவை சொல்லிக் கொடுத்தார்கள். அதே முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் நூறு நாயகத்தில் வந்து கலிமாவை சொல்லிக் கொடுத்தாங்க. அதே முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் ஷா பாஷா நாயகத்தில் வந்து கலிமாவை சொல்லிக் கொடுத்தாங்க. அதே முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் ஃபைசி நாயகத்தில் வந்து கலிமா சொல்லிக் கொடுத்தாங்க. அதே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் இங்கிருந்து நமக்கும் சொல்லிக் கொடுத்துருக்குறாங்க. அவங்க தான் வந்தாங்க. நீங்க ரசூலுல்லாஹ் இல்லைன்னா இல்லைங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாத்தினாக இல்லைன்னா இங்க ஜாஹிர்ல ஒண்ணுமே வேலை செய்யாதீங்க. புரிஞ்சுங்களா? அவங்க தான் கூட இருக்கிறாங்க. முஹம்மது கி சூரத் மே ஜல்வா திகா கர், முஹம்மது கி சூரத் மே ஜல்வா திகா கர், மேரே மன்மோகன் லுபாயா முஜே மேரே மன்மோகன். दर से इरफान तेरे दर से ही हासिल होता. கலிமி நாயகம் தர் சே இர்ஃபான் தேரே தர் சே, தர் சேனா ரெண்டு அர்த்தம் வச்சிருக்கு. தர்ஸ்னா பாடம், தர்னா வாசலுக்கும் சொல்றது. தர் சே இர்ஃபான் தேரா தர் சே ஹி ஹாசில் ஹோதா. தர் சே இர்ஃபான், இர்ஃபானுடைய பாடம் உங்களுடைய வாசல் இருந்தா வருது எஜமானுடைய வருது யாரும் சொல்லலாம்.
சுப்ஹானல்லாஹ்.
दर से इरफान तेरे दर से ही हासिल होता. உங்களுடைய தேரே பின் நீங்கள் இல்லாமல் இர்ஃபான் எப்படி எல்லாரும் கிடைக்கும் எஜமான்? நீங்க தான் இருந்து இர்ஃபானை போதித்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
சுப்ஹானல்லாஹ்.
दर से इरफान तेरे दर से ही हासिल होता, तेरे दम से ये फैजान मदीने वाले. உங்களுடைய தம், உங்களுடைய மூச்சு தான் இங்க ஃபைசான். तेरे दम से ये फैजान मदीने वाले, जान तुम पर करो कुर्बान मदीने वाले. அப்ப தர்ச இர்ஃபான் முஹம்மது ரசூலுல்லாஹ் இல்லாம வராது. அது அவர்களுடைய கனெக்ஷன் வரணும். அவங்க தவஜ்ஜு இங்க இருக்கு. அவர்கள் யாரை பொறுக்கி எடுத்து தவஜ்ஜு செய்றாங்களோ அங்கதான் தர்ச இர்ஃபான் வரும்.
இல்லைன்னா வேற இல்மு வரும். லா இலாஹ இல்லல்லாஹ் இல்மு வராது. லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய இல்முடைய பொக்கிஷம் முஹம்மது ரசூலுல்லாஹி. லா இலாஹ இல்லல்லாஹ் லஃப்ஸ், லா இலாஹ இல்லல்லாஹ் வார்த்தை, அந்த வார்த்தை இஸ்மு, அந்த லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய முசம்மா முஹம்மது ரசூலுல்லாஹி. லா இலாஹ இல்லல்லாஹ் அதனுடைய அது லஃப்ஸ், அது அந்த லஃப்ஸுடைய மானா முஹம்மது ரசூலுல்லாஹி. லா இலாஹ இல்ல பெயர், அந்த பெயருக்கு உடைய முசம்மா பெயர் வைக்கப்பட்டது யாருங்க? முஹம்மது ரசூலுல்லாஹி. லா இலாஹ இல்ல ஸாஹிர், அதனுடைய பாத்தின் என்னங்க? முஹம்மது ரசூலுல்லாஹி. அப்ப முஹம்மது ரசூலுல்லாஹி சுவிட்ச் போட்டா தான் இங்க வேலை செய்யும். ஃபைசான் கட்டாயிரும் பை, ஃபைசான் கட்டாயிரும். அங்கிருந்து கம்பி வரணும். அந்த கம்பி நேராக ஒவ்வொரு கம்பமாக மாறி கடைசியாக ஃபைஜ் நாயகம் என்ற கம்பிக்கு வந்து அங்கிருந்து இங்கே வந்தால் தான் இங்கே பேச முடியுங்க. அங்கே மெயினில் சுவிட்ச் ஆஃப் பண்ண நின்று போடுவீங்க. முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபைசான் தான் உங்களை வருது. ये मैं मदीने से मंगाए जाती है. இந்த போதை மதீனாவிலிருந்து வாங்கி வரப்பட்ட மது இது. प्यालों से नहीं, கோப்பைகளால் அல்ல, நசரோ से पिलाए जाते हैं. இது பார்வைகளால் புகட்டப்படுகிற மது. இது பார்வைகளால் புகட்டப்படக்கூடிய மை இந்த மதீனா. मदीना नगर से जीला नगर तक, मदीना नगर से जीला नगर तक, जीला नगर से ख्वाजा नगर तक, ख्वाजा नगर से हैदर नगर तक, हैदर नगर से लाल खान नगर तक, लाल खान नगर से तिरुपुर नगर तक, लग गया उल्फत का तार मैं वारी तुम पर जाऊं नबी जी, लग गया उल्फत का तार, தார்னா சங்கிலி தொடர். लग गया उल्फत की तार मैं वारी तुम पर जाऊं नबी जी. அங்கிருந்து அந்த கனெக்ஷன் இருக்குதான் போய் சொல்றது. அப்ப நான் என்ன நினைக்கிறேன், என்னில் நான் இல்லை என் ஃபைசு நாயகம். ஃபைசு நாயகம் சொல்லுவாங்க நான் எங்க இருக்கிறேன் நூறு நாயகம். நூறு நாயகம் சொல்லுவாங்க நான் எங்க இருக்கிறேன் கௌசி நாயகம் தான் பேசுறாங்க. ஜி நான் எங்க ஆமிருக்கு கியா பி சாத் ஹை அஸ்ரார் ஜோ கஹே. ஆமிருக்கு என்ன தைரியம் இருக்கிறது அஸ்ரார் சொல்றதுக்கு? அப்ப நான் ஏன் தைரியமா கத்துறேன்னு கேட்டா ஏன் சரக்கு கிடையாது, ஷேக்குடைய சரக்கு.
சுப்ஹானல்லாஹ்.
ஏய் டாஸ் பூசுங்க. முதலாளி உள்ள உட்காந்துருக்காரு. இதை பிரிச்சு கொடுன்னு போகும். ஒன்றுத்துக்கு உதவாத வேலைக்காரன் அவங்க ஒன்று ஹோட்டலில் வச்சுக்கிட்டு என்ன வைக்க பிரிக்கக்கூடிய காசை வச்சுக்கிட்டு ஒழுங்கா ஒழுங்கா வரிசையில் வரிசையில் வையா வரிசையில் ஆளுக்கு 1000 ரூபா கொடுக்க சொல்லியிருக்காரு. வரிசையில் ஒழுங்கா போ டாஸ் பூசு. இவங்ககிட்ட ஒன்றும் இல்லை. முதலாளி பார்த்துட்டு இருக்கிறாரு. அந்த தைரியத்தில் போ வந்துடு வா, இவர் டாஸ் பூசுங்கிறார்.
இவரு பைசா ஒண்ணு கூட இல்லை, இவர்கிட்ட கொடுத்து பங்கு வைப்பான்னு சொன்ன ஆளுக்கு 1000 ரூபா, 50 பேர் நிற்கிறான், ஒழுங்கா வரிசையில வா, ஒரு பைசா கொடுக்க மாட்டேன், வந்து மரியாதை வரிசையில வா, பைசா கிடைக்காது உனக்கு, இப்போ கடைசி நீ ஏன் கொடுக்கல வந்து அப்படியே கடைசியில் போயிரு அதிகாரம் பண்றான் இருந்துக்கிட்டு. ஏன் டாசு புதுசு அதிகாரம் பண்றான்? எஜமான் பார்த்துட்டு இருக்கிறாரு, விளைஞ்சுங்களா? அப்ப அந்த மாதிரி இங்க நாம ஏன் கத்துறான்னு கத்துறோம்? என்ன ஃபைசான் அங்கிருந்து வந்துகிட்டு இருக்கனால கத்துறோம்.
சுப்ஹானல்லாஹ்.
ஆமிருக்கு கியா பி சாத் ஹை அஸ்ரார் ஜோ கஹே, ஆமிருக்கு என்ன தைரியம் இருக்கிறது அஸ்ரார சொல்றதுக்கு? நூரி பியா கே சாமனே ஓ ஆயினார், நூரி நாயத்துக்கு முன்னாடி கண்ணாடியா உட்காந்துட்டாங்க. எல்லா ஆமீரை பார்க்காதீங்க, நூரியை பாருங்கண்டான். அப்ப என்ன நீங்க இங்க சுஹூதியை பார்க்காதீங்க, ஃபைசி நாயத்தை பாருங்க. அங்க ஃபைசி இல்ல நூரி நாயகம் இருந்தாங்க, நூரியில ஹௌசி நாயகம் இருந்தாங்க, ஹௌசியில கமாலுல்லா ஷா இருந்தாங்க, அப்படியே ஹாஜா நாயகம், அப்படியே ரசூலுல்லாஹி, ஹசன் பஸ்ரி நாயகம், அலி நாயகம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆமிருக்கு கியா பி சாத் ஹை அஸ்ரார் ஜோ நூரி பியா கே சாமனே ஓ
आईना रहे,
नूरी पिया के सामने
आईना रहे,
ये जिंदगी तुम्हारी है तुम पर फिदा रहे, हरदम तुम्हारे याद।
रहे तज़किरा रहे।
அப்ப என்ன சொன்னாங்க மஜுமா? நபி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் நம்மோடு இருந்து ஞானங்களை நமக்கு பகிர்ந்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவங்க ஃபைசானுக்கு முன்கதியாச்சு, பெருமானாரை விட்டு ஒரு நசர் நவுந்துச்சு, நசர் உங்களை விட்டு நவுந்துச்சு, விளைஞ்சுங்களா? உங்க நசர் பெருமானாரை விட்டு நவுந்துச்சு, ஃபைசான் நின்றோம். அல்லது ரசூலுல்லாவுடைய நசர் நம்ம விட்டு நவுந்துச்சு, ஃபைசான் நின்றோம். பெருமாள் நசர் இங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க, நிஜமா கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இது அரபி எக்கு நசர் மௌலா முஹம்மத். அந்த நசர் தான் நம்மளை சாலிஹீன்களாக்குது, அந்த நசர் தான் நம்மளை சுஹதாக்களாக்குது, அந்த நசர் தான் நம்மளை சித்தீகீன்களாக்குது, அந்த நசர் தான் நம்மளை முகர்ரபீன்களாக்குது. பொறுக்கி எடுத்துக்கிறாங்க முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த முரீதுக்கு இந்த ஷேഖ்னு பங்கு வச்சு கொடுக்கறதும் முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். காசிமே ஜன்னத் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். காசிமே பகீச்சைய ஜன்னத், சொர்க்கத்தின் தோட்டத்தை பங்கு வச்சது முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹு முஅதி வ அனல் காசிம், கொடுப்பவன் அல்லாஹ், பங்கு வைக்கிறவன் நான்ட்டாங்க.
சுப்ஹானல்லாஹ்.
இது குறிப்பா எதுக்கு சொன்னாங்க தெரியுமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? எதுக்கு சொன்னாங்க சொல்லுங்க பாப்போம். எதுக்கு சொன்னாங்க நீங்க சொல்லுங்க. அல்லாஹ் முஅதி வ அனல் காசிம், கொடுப்பதெல்லாம் அல்லாஹ் தான், பங்கு வைக்கிறது நான் தான். இது எல்லா செய்யுமே, எதுவெல்லாம் நமக்கு கிடைச்சதோ பி வாசித்தையே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாசித்தாதான் நமக்கு கிடைச்சது, அது உண்மைதான். இது குறிப்பிலும் குறிப்பா எதுக்கு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரியுமா? இந்த இறை ஞானம் தான் சொல்லி காமிச்சாங்க.
சுப்ஹானல்லாஹ்.
ஹதீஸ் ஷரீஃப்ல வருது, புகாரி ஷரீஃபுடைய ஹதீஸ், மை யுரிதுல்லாஹு பிஹி கைரன், யாருக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானு கைரை நாடுகிறானோ, யுஃபக்கிஹுஹு ஃபித்தீன், அவரை மார்க்கத்தில் ஃபகீஹாக ஆக்குவான். ஃபகீஹ் அஸ்கர்னா யாருங்க? ஃபிக்ஹ் அஸ்கர்னா என்ன? அகாமத்த இலாஹியா, தொழுகிறது, நோன்பு வைக்கிறது, ஜகாத் கொடுக்கிறது, ஹஜ் செய்கிறது, புரிஞ்சுங்களா? இது ஹராம், இது ஹலால், இது ஃபிக்ஹ் அஸ்கர். ஃபிக்ஹ் அக்பர்னா என்னங்க? மாரிஃபத்தே இலாஹியா, அக்குடைய மாரிஃபத், இது உயர்ந்த ஞானம்.
வா
யுஃபக்கிஹு ஃபித்தீன், நான் யாருக்கு அல்லாஹ் பொறுக்கி எடுத்துக் கொள்கிறான் அவர்களுக்கு தான் மார்க்கத்தின் ஃபகீஹாக அல்லாஹ் தஆலா ஆக்குவான். வல்லாஹு முஅத்தி, வல்லாஹுல் முஅத்தி, கொடுப்பவன் என்னவோ அல்லாஹ்வே அல்லாஹ் தான். வஅனல் காசிம், யாருக்கு எந்த ஞானம் வேண்டும் என்று பங்கு வைக்கிறது நான் தான் தாங்க சொல்லலாம்.
சுப்ஹானல்லாஹ். சுப்ஹானல்லாஹ்.
புகாரி முஸ்லிம், புகாரியுடைய ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃப்லையும் வருது. ஹஸரத் முஆவியா இப்னு அபி சுஃபியான் ரலியல்லாஹு ரிவாயத் செய்றாங்க. எதை சொன்னாங்க பார்த்தீங்களா? காசா. இப்போ இறைஞானம் எங்க கடத்தெருவில் கிடைக்கும், புக்கு படிச்சு கிடைக்குமா உனக்கு? இந்த கனெக்ஷன் இல்லாம விளைஞ்சவை எங்கிருந்து வந்துச்சு? முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் பங்கு வைக்கிறது. மொத்த சிருஷ்டிகளை நீ போட்டிருக்க தொப்பி பெருமானாருடைய பிச்சை, அவங்க பங்கு வைக்காம கிடைக்காது உங்களுக்கு. வல்லாஹுல் முஅத்தி வ அனல் காசிம் முத்லக்கன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீ திங்கிற இன்னைக்கு வடை சாப்பிட்டியே, அதுவும் காசிம் யாரு? முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஸல்லல்லாஹு அலைஹி
நீ காலில் போட்டிருக்க செருப்பு இருக்கே, அது காசிம் யாரு?
முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி.
முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்க பங்கு வைக்காம வராது. உனக்கு இவங்க தான் ஷேக், உனக்கு இர்ஃபான் ஷா ஷேக், உனக்கு ஃபைசு நாயக ஷேக், உனக்கு ஜமாலி நாயக ஷேக், உனக்கு ஆமிர் கலீமி நாயக ஷேக் என்று பங்கு வைக்கிறது யாரு? முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
வா வா.
ஃபைசு நாயத்துக்கு இவங்கெல்லாம் முரீத் என்று ஃபைசு நாயத்துக்கு பங்கு வச்சதும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
சுப்ஹானல்லாஹ்.
நமக்கு ஃபைசு நாயத்தை நமக்கு பங்கு வச்சாங்களே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
வா வா வா. சுப்ஹானல்லாஹ்.
குர்ஆன்ல யாரோ சொல்றான், யா ரசூலுல்லாஹ், நீங்க ஒவ்வொருத்தருக்கும் ஷேகை செலக்ட் பண்ணி, ஷேகை எடுத்து முரீது எடுத்து செலக்ட் பண்ணி ரெண்டு பேரையும் ஜாயின் பண்றீங்களே, அப்படி பண்ணும்போது யாரை நான் வழிகேட்டில் விட்டேன்னா அவனை பொறுக்கி எடுத்துக்குவாங்க, யாராவது ஷேக் இருக்காங்களா அப்படின்னு. எங்கேயுமே என்ன இந்த பையனுக்கு ஒருத்தர் ஷேக் இல்லையே, போ இது மூளை முட்டை போட்டுருவாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அல்லாஹ்.
வமன் யுض்லில், அல்லாஹ் யாரை வழிகேட்டில் ஆக்கி விட்டானோ, ஃபலன் தஜித, நீங்கள் பெற்றுக்கொள்ள மாட்டீர்கள், லஹு அவருக்கு வலியும் முர்ஷிதா, வழிகாட்டும் முர்ஷிதை நபியை நீங்கள் பெற்றுக்கொள்ள மாட்டீர்கள்.
அல்லாஹ். அல்லாஹ்.
அப்படின்னா என்ன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்துக்குவாங்க. எடுத்துக்கிட்டு இவர் முரீது, இவருக்கு யார ஷேഖு, இ வச்சுக்கப்பா, அடுத்த முரீதுக்குவாங்க, இவருக்கு யார் ஷேக், ஒரு பக்கம் ஷேகுமான கூட்டம், ஒரு பக்கம் முரீதுகள் கூட்டம் வச்சுக்கோங்களேன்.
வா வா
இவருக்கு இங்கே யார் கொடுக்கலாம், இது நீ வச்சுக்கப்பா, இது யார் இவர் கொடுக்கலாம், எடுக்கிறாங்க.
வா வா வா.
இவருக்கு யாரை ஷேഖாக ஆக்கலாம், நம்ம இவருக்கு மேட்சா ஒருத்தருமே இல்லையே, சரி பெண்டிங்கில் வை, குப்பையில் போடு.
அல்லாஹ்.
வமையுலில், அல்லாஹ் தஆலா யாரை வழிகேட்டில் ஆக்கி விட்டானோ, ஃபலன் தஜித, நபி ஹபீபே நீங்கள் பெற்றுக்கொள்ள மாட்டீர்கள். என்ன அர்த்தம்? ஃபலைஸ லஹு வலிய்யுன் முர்ஷிதான் சொன்னான் அல்லாஹ் தஆலா.
அவருக்கு வலிய முர்ஷித் யாருமே கிடைக்காதுன்னு சொல்லலாம். ஃபலா யஜிது வலிய முர்ஷிதான்னு சொல்லலாம். வமன் யுதுலில், அல்லாஹ் யாரை வழிகேட்டில் ஆக்கி விட்டானோ ஃபலா யஜிது வலிய முர்ஷிதா ஆயிட்ட முடியாதா? வமன் யுதுலில் ஃபலா யஜிது வலிய முர்ஷிதா, யாரை அல்லாஹ் தாலா வழிகேட்டில் ஆக்கி விட்டானோ அவர் தனக்கு நேர் வழிகாட்டும் ஒரு ஷேகை பெற்றுக்கொள்ளவே மாட்டார். ஆயிட்ட முடியாதா? தராவி சொல்ல மாட்டானா? நபி எப்படி சொல்றாங்க? வமன் யுதுலில், யாரை அல்லாஹ் வழிகேட்டில் ஆக்கி விட்டானோ ஃபலன் தஜித, you could not select, நீ அவருக்கு பொறுக்கி எடுக்க முடியாது வலிய முர்ஷிதாவை. அப்ப என்ன தெரியுது?
அல்லாஹ்.
ஒட்டுமொத்த காயினாத்துக்கு ஷேக பங்கு வைக்கிறது முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஸல்லல்லாஹு.
நம்மை ஷேகுடைய பங்கிலே கொண்டு போனது முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.